Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு சூப்பரான புளிக்குழம்பு தான் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட சூப்பராக சாப்பிடுங்க. வெண்டைக்காயை வந்து ஒதுக்கி வைக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெண்டைக்காய் வந்து ஒரு அரை கிலோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி சைஸில் நீங்களும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காயை வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு தான் இந்த மாதிரி கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ நீங்கள் அந்த எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே கட் பண்ணி வச்ச வெண்டைக்காயை நான் அதில் சேர்த்துட்டு இது கூடவே சால்ட் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காய் வதங்கிறதுக்காக சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெண்டைக்காய் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு இது நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வதக்கி எடுக்கும்போது வெண்டைக்காயுடைய குழகுழப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். அதனால் வெண்டைக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வழவழப்பு தன்மை தெரியாது சாப்பிடும்போது. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதங்கிடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஏற்கனவே இருந்த எண்ணெயிலே நான் அந்த குழம்பு வச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்னு தோணுச்சு. கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்கணும் அப்படியே விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்துட்டு தனி சாரி வெந்தயம், சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன், பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. வத்த குழம்பு மாதிரியே இருக்கும். ஆனால் என்கிட்ட இந்த டைமில் இல்லை, நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கறிவேப்பிலை ஒரு கொத்து, இந்த குழம்புக்கு தேவையான எல்லா உப்புமே நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து வதங்கிட்டு இருக்க கேப்பில் நான் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு சில்லி தேங் தேங்காய் எடுத்துகிட்டு இதை நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தக்காளி வந்து ரெண்டு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு ரெண்டு சில்லி சேர்த்தா மட்டும் போதும். ரெண்டு பீஸ் தேங்காய் சேர்த்துக்குங்க போதும். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். பச்சை வாசனை போகாமே நீங்கள் அடுத்த ப்ராசஸ் போயிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சைடில் தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். என் காரத்துக்கு ஏற்ப நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் மிளகாய்த்தூள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்களும் பார்த்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கணுன்ற வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நானும் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது கூட வந்து மிக்சியில் அரைச்ச தண்ணியை நான் சேர்த்து மிக்சியை அலசி இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். குழம்போட கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கூட தண்ணி கம்மி பண்ணிக்கலாம், இல்லை தண்ணியாக வேணும்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இது வந்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன் ஒரு டைமு. இதை வந்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு உப்பு கூட செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டைமில் போட்டுக்கலாம் வேணும்னா. நானாக கரெக்டாக தான் இருந்துச்சு, அதனால் இப்போ சேர்க்கல. இது கூடவே நான் ஏற்கனவே வதக்கி வச்ச வெண்டைக்காயும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க ஸ்டார்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு போயிடலாம். வெண்டைக்காய் வந்து ஆல்ரெடி பாதி வெந்துருச்சு நம்ம வதக்கும் போதே. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு கொதி வந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது கூடவே ஏற்கனவே நான் எடுத்து வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு புளியோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகணும். அதுக்காக மறுபடியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ் வந்து மீடியம் இல்லைனா சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க ஸ்டார்ட் ஆனதும் சிம்மில் மாற்றிடுங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த எண்ணெயெல்லாம் சூப்பராக சைடில் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே வெண்டைக்காய் வேணான்னே சொல்ல மாட்டாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம்.